இந்த நிகழ்வு இத்துணை சிறப்பாக நடந்து நடந்து நடப்பதற்கு முழு முதற் காரணமாக விளங்கி கொண்டிருக்கும் Manavai Ilakkiya Vattathiற்கு என் தலை சார்ந்த வணக்கம். எல்லா காலத்திலும் எங்களுக்கு உடனிருந்து ஆதரித்து இந்த நிலைக்கு வளர எங்களை எல்லாம் கைப்பிடித்து இவ்வளவு தூரம் வளர்த்து விட்ட ஆண்டோர்களே, சான்றோர்களே, என் போன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கம். சிலுக்கு தேவதை இந்த நூல் இப்ப எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு எனக்கு. என்னன்னா, இது நானே எனது நூலை வெளியிட்டதாக மகிழ்கிறேன். ஆஹ் அண்ணனே அண்ணனோட நூல் முதல் நூலாக இருந்தாலும் ஆஹ் எல்லாரும் சொன்னது, ஆஹ் அவரோட மெனக்கெடல்கள், இந்த புத்தகம் வெளிவந்தது, அதுல இருக்க கதை மாந்தர்கள் எல்லாமே நாங்கள் பார்த்து உலாவிய மனிதர்கள். இதெல்லாம் பாக்குறப்ப ஆஹ் இது வந்து நானே அப்படியே அந்த பிளாக் ஆயிடுச்சு டோட்டலா. வந்து என்ன பேச வந்தோம் அப்படிங்கிறது வந்து வெற்றிடமா இருக்கிறது. எனக்கு இந்த இடத்துல ஒரு மூன்று குழப்பங்கள் இருந்தது. காளிதாசும் கண்ணதாசும் அப்படின்னு கதை என் சொந்த அப்பாவின் கதை. அப்பாவுக்கு பிடிக்காத மகனாக அவர் இருந்தார், அப்பாவுக்கு பிடித்த மகனாக நான் இருந்தேன். அந்த ஒரு காரணத்துக்காக நான் அந்த கதையை தொடரவில்லை. இறப்பது இறக்கும் அந்த இரவு என்னை கட்டி பிடித்து தழுவிய ஞாபகங்கள் இன்றும் என்னிடம் நிலாடுகின்றன. அவருடைய அந்த ஆறுதி இன்றும் என் கண் முன்னால் நிலைத்து நிற்பதால் அந்த ஒரு சின்ன இடரல் என்னை காளிதாசும் கண்ணதாசும் என்ற கதையை தொட என்னை மறுத்தது. அடுத்ததாக சிலுக்கு தேவதை. இந்த கதையை தொட வேண்டும் என்றால் அந்த அளவுக்கு இறங்கி மகளை காதலிக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு இலகிய மனம் எங்களுக்கெல்லாம் இன்னும் வாய்க்கவே இல்லை. ஒருவேளை இவர் தூரத்துல இருந்ததுனாலே அந்த தன் குடும்பத்தின் மீது இவ்வளவு அதீத பற்றும் பாசம் வைத்திருக்கிறார். நாங்கள் கூடவே இருக்கிறதுனால இன்னமும் எங்க பாப்பா நான் இன்னும் வந்து வா கண்ணுன்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு, அந்த வார்த்தை வர முடியாத அளவுக்கு தான் நாம வந்து உலாவிக் கொண்டிருக்கிறோம். அதனால அந்த சிலுக்கு தேவதையை நான் சொன்னால் அது உண்மையான ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான கதை. ஒரு மெல்லிய சரடு வந்து அப்படியே நம்ம ஆள் மனதை அப்படியே உருக்கி போயிட்டு இருந்தது. அதை தொடலாம், நான் பேசலாம், நான் அன்னை மாதிரியே அந்த ஸ்லாங் எல்லாம் தொட்டு அந்த கதையை சொல்லிடலாம். ஆனா அதுல உண்மை இருக்காது என்ற காரணத்திற்காக சிலுக்கு தேவதையை எடுக்கவில்லை. மூன்றாவதாக அளவி என்ற அந்த கதையை வந்து நான் தொட்டிருக்கேன். ஏன்னா எனது ஊரில் ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணியை பற்றிய கதை. எங்க ஊர்ல பொதுவா இந்த தை மாசம் இப்ப பிறக்கும் போது இல்லையா, ஆஹ் இப்ப வந்து எல்லாரும் அந்த பழனிக்கு பாத யாத்திரை கிளம்புவாங்க. இந்த பழனிக்கு பாத யாத்திரை கிளம்புவதை மையமாக வைத்து அவர் ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதைக்குள்ளே சொல்லியிருக்கும் தகவல்கள் அனைத்துமே வந்து ஒரு நம்மை நெஞ்சை உலுக்கும் ஒரு அதீத தருணங்களா இருக்கு. கதைக்குள்ள போயிடலாம்.
அருகம்புல் வயக்காட்டு வரப்புல நடக்கிற மாதிரி எல்லாரும் அனாயாசமா நடந்து போறாங்க. ஆனா வேலூருக்கு வந்து அவ்வளவு அசால்ட்டா நடக்கிறதுக்கு கால் பழகல, இன்னும் கொஞ்சம் பயிற்சி வேணுமோ அப்படிங்கிற மாதிரிதான் நடக்கிறான். கால் வந்து புதிதா போடப்பட்ட ரோடுங்கிறதுனால கால் வந்து சூடு அப்புது, தாங்கி தாங்கி மெதுவா நடக்கிறான். எலெக்ஷன் வர்றதுன்னு சொன்னதும் போதும்பா, இந்த ரோட்டை எல்லா ரோட்டையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க, இங்க கல்லு முள்ளுமா குத்துது அப்படின்னு சொல்லி வாழ்க்கை அண்ணாச்சி வந்து புலம்பிக்கிட்டே போறாரு. அந்த வண்டியை பார்த்தோம்னா இறங்கி கீழே நிக்கிறான். எப்பா இன்னும் கொஞ்ச தூரம் போனீங்கன்னா அங்க நான் மேல நல்ல ரோடு, பழைய ரோடு வந்துடும், அங்க போனீங்கன்னா உங்களுக்கு எசவா இருக்கும் அப்படின்னு சொல்லி டம்ளரை கழுவிக்கிட்டே அங்க நான் ஏத்தாப்புல இருக்கிற டீ கடை மாஸ்டர் வந்து சொல்றாரு. அவர் கை காட்டிய திசையை நோக்கினான் வேலு. அங்கே ஒரு பழைய பாலமும் தூரத்தில் ஒரு ஐயனார் கோயில் இருந்தது. நடைய கட்டுறான். எப்பொழுதுமே இந்த பழனி பாத யாத்திரை குழுவுக்கு இரண்டாம் நாள் தங்கல் வந்து அந்த ஐயனார் கோயில் தான். ஏரியோட தாண்டி பாவி பயலுங்க ரோட்டை அரையும் குறையுமா போட்டுறாங்க, மழை காலம் வந்தா பல்ல இழிக்குது அப்படின்னு சொல்லி அவன் எட்டு வச்சு கோயிலுக்கு நுழையறதுக்குள்ள ஒரு ஐஸ் விற்கிறவர் வந்து புலம்பிக்கிட்டே போறாரு. இவன் கோயிலுக்குள்ள போறான். தூரத்துல மெல்லிய வெளிச்சம் மஞ்சள் விளக்கொலியில வந்து அந்த கோயில் மின்னுது. எல்லாரும் வந்தவங்க முன்னாடி வந்தவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. வேலு வேலு இங்க வாயா அப்படின்னு சொல்லி சிவகாமி அம்மா அவனோட அம்மா வந்து கூப்பிடுறாங்க. அந்த மண்டபத்தோட முன் கிழக்கு பக்கத்துல விரிப்பை விரிச்சு அவர் உட்காந்துருக்காங்க. அம்மாவை பார்த்தோன்னு போறான். வேகமா போயிட்டு பின்னாடி குழால தண்ணி இருக்கு, போய் கழுவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு சீக்கிரம் கூட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவன் பைய வச்சுட்டு போய் கழுவிட்டு சாமியை கும்பிட்டு திருநூறு பூசிட்டு வந்து சேர்றான். எல்லாரும் அசதியில் காலை விரிச்சு போட்டு தான் கொண்டு வந்திருந்தாங்களா அயோடெக்ஸ், தேங்காய் எண்ணெய், இது மாதிரி ஏதோ ஒரு ஆயில்ல வந்து காலில் தடவிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் அயோடெக்ஸ் எடுத்து தடவுறாங்க. இந்த வேலு தேங்காய் எண்ணெய் எடுக்கிறான். ஐயா முழங்கால இருந்து கீழே முதல்ல தடவையா, கீழே அடி பாதத்துல மட்டும் தடவிடாத, கால் கொப்பளிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்றாங்க. அதன்படி தடவுறான். அப்ப பக்கத்துல அம்மணி ஆவாரம்பட்டியா அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து இவன் கூடவே அந்த சிவகாமி அம்மா எப்பொழுதும் ஒரு கேங் லீடர், எப்பொழுதுமே வந்து தன்னை சுத்தி ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து எங்க போனாலும் மணப்பாறை போனாலும் சரி, ஆஹ் பழனிக்கே போனாலும் சரி அப்படி இருக்கிறவங்க. அந்த அம்மணி ஆவாரப்பட்டியா வந்து கால்மாட்டுல வந்து எல்லாம் தடவிட்டு இருக்காங்க. ஏமா சிரிக்கிறாரு அப்படி தடவி இருக்காங்க. இப்போதைக்கு என்னன்னா, ஐயா நான் மனைவி லாங்குவேஜ் சாரி கோச். இப்போதைக்கு வந்து அந்த ஆவாரம்பட்டியை பார்த்து இந்த சிவகாமி அம்மா கேக்குறாங்க, ஏமா உனக்கு எத்தனை தடவை சொல்றது, இந்த கையை உடஞ்ச கட்டப்பையெல்லாம் நீ எடுத்துட்டே வருவியா? வருஷம் வருஷம் உன்ட்ட இதே ரோதனையா போச்சு. அந்த கட்டப்பையை மாத்திட்டு ஒரு தோல் தொங்குற ஒரு பையை கொண்டு வந்தாதான் என்ன ஆவாரம்பட்டியா அப்படின்னு சொல்லி திட்டுறா. கேளுமா, நீ இதை கேளு. இப்படிதான் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சேலையும் பேரனோட சட்டையும் வந்து துவைச்சு காய போட்டானா, ஆனா அது வந்து எடுத்து வர மறந்துட்டானா. இவளுக்கு இதே வேலையா போச்சு, என்னன்னு கேளுமா நீ அப்படின்னு சொல்லி வந்து ஆஹ் இவ வந்து பக்கத்துல இருக்க அம்மனி வந்து திட்டுறான். எல்லாரும் காலை நீட்டி அசதியா படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல எல்லாரும் வந்து இருந்தாங்க இல்லையா, எல்லாரும் போன் எடுத்து அவங்கவுங்க வீட்டுக்கு போன் பண்றாங்க. ஒரு சிலர் கத்தி பேசுறாங்க, அந்த ரப்பர் மாமாவோட சத்தம் எல்லாம் ரொம்ப சத்தமா கேக்குது. இந்த ஆவாரம்பட்டியா தன்னோட போனை பாக்குறதும் ஏதோ அமுக்கி காதுல வைக்கிறதும் கேட்காததையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கிறது. இவன் வந்து வந்த அசதியில வந்து காலில் வந்து தலைமாட்டுல வந்து பைய வச்சு படுக்க ஆரம்பிச்சான். எல்லாரும் வந்து ஓரளவு சார்ஜ் போடுறது, செல்ல வந்து பேசிட்டு இருக்கிறது, இப்படி இருக்கிறப்ப இவன் அசதியில தூங்குறான். இவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க, ஐயா வேலு எந்திரியா, ஒரு ஒரு நிமிஷம் எந்திரியா அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. என்னன்னு கேட்டா, இந்த ஆவாரம்பட்டியா பேரன்கிட்ட பேசணுமா, போனு பேச மாட்டேங்கிறான், என்னன்னு பார்த்து சொல்லியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த போனை வாங்கி பாக்குறான். அந்த போனு தோலுரிந்து ரப்பர் பேண்ட் போட்ட ஒரு பழைய போனா இருக்கு. பார்த்துட்டு உள்ளுக்குள்ள அமுக்கி பாக்குறான், உள்ள மெசேஜ்ல ஏற்கனவே இருந்திருக்கு, அதுல பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி. உடனே இந்த பேலன்ஸை போட்டு இந்தாம்மா இப்ப பேசு அப்படின்னு பேலன்ஸ் போட்டியா, நான் காலையில விடிஞ்சோன்னா உனக்கு வந்து காசு அடியில இருக்கு, நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரனுக்கு மட்டும் ஒரு போன் பண்ணி குடியா அப்படின்னு சொல்லி அந்த பேரனுக்கு போன் போட்டு கொடுக்குறாங்க, கொடுக்க சொல்றாங்க. பேரன் போன் போட்டு கொடுத்தோன்னே ஐயா கண்ணு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேரன்ட்டு வாய் இல்ல வாயில ஜல்வா வருவ அப்படி வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். பாத்தியா கண்ணு, இந்த அம்மா வந்து பார்க்க இப்படி வந்து மொட்டை கழுத்தா இருக்கால, ஒரு ஒல்லி தேகமா, ஆனா இவ ஒரு காலத்துல நகை நட்டோட இருந்தவ. ஒரு காலத்துல சிலோன்ல இருந்து வந்தப்ப அவ்வளவு நகை நட்டுமா புதுசு புதுசா மாடலா வச்சிருந்தவ அப்படின்னு சொல்றேன். என்னம்மா சொல்ற அப்படின்னா, இவ சிலோன்காரிப்பா அப்படின்னா, என்ன சிலோன்ல வந்து வேலை எதுவும் பார்த்து வந்தாங்க அப்படின்னா, அவ சொந்த ஊரே சிலோனு தான், இந்த ஊருக்கு பொழைக்க வந்தவ அப்படின்னு சொன்னோன்னே இவன் வேலூருக்கு வந்து அப்ப இருந்து பெரிய அதிர்ச்சி. அவனோட காதுக்குள்ள வந்து என்ன சிலோன்கார அம்மா நம்ம ஊர்ல இருக்காங்களா, என்ன இது ஆச்சரியமா இருக்கு, ஆனா பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு சொல்லி அவன் காதுக்குள்ள அதே முணுமுணுப்பு. அந்த அம்மாட்ட பேசிடலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டே இருக்கான். ஆனா அந்த அம்மா தன்னோட பேரண்ட்ட ரொம்ப நேரமா சரி கண்ணு சரி கண்ணு வா கண்ணு போகணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்ததுல அப்ப வந்து அவன் மெய் மறந்து தூங்கி போயிடுவான். விடிய காலை நாலரை மணி, ஐயா ஐயா எந்திரியா எந்திரியா அப்படின்னு சொல்லி வந்து அவங்க அம்மா எழுப்பிடுறாங்க. என்னன்னா எல்லாரும் கிளம்பிட்டாங்க, சீக்கிரம் கிளம்பு, அடுத்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எழுப்பிவிட்டு நடைய கட்டுறாங்க. எல்லாரும் குரூப் குரூப்பா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த ஊரு ஒரு புகையில தோட்டம், அதனால போயிட்டு இருக்க பொழுது விடியறது கூட நம்ம எல்லாம் அங்க போயிருந்தியா அப்படின்னு சொல்லி அங்க வந்து இருக்காங்க. இப்ப வந்து தன்னோட பேரண்ட இந்த அம்மா வந்து கேக்குறாங்க. ஆஹ் இந்த அம்மாட்ட போய் இவன் கேக்குறான், ஏம்மா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த போல இருக்கு, மகன் மேல பேர மேல அவ்வளவு பாசமா அப்படின்னு. ஆமா சாமி, என் பேரை வந்து இங்கிலீஷ் மீடியத்துல வேலை பார்க்கறான், இந்த மாசம் தான் முதல் சம்பளம் வாங்கினான், பத்தாயிரம் ரூபாய் சொலையா கிடைச்சிருக்கான். அந்த காசை வாங்கிட்டு அடுத்த மாசம் அடுத்த மாசம்னா என்கிட்ட நிறைய காசு வந்துருங்க அப்பாயி, நீ வந்து என்ன தெரியுமா பண்ற, இனிமே வேலைக்கே போக கூடாது, என் கூட தான் இருக்கணும், நீ ராணி மாதிரி டிவி பாருன்னு நான் சொல்ற வேலையை வீட்டுல இருந்துட்டே பாருங்க சரியா, நீ வீட்டுல அமைதியா உட்காரணும் அப்படின்னு சொன்னாயா. அதை கேட்க கேட்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு சரியா அப்படின்னு சொல்லி அவர் கண்ணு கலங்க வந்து சொல்றா. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வர்றாங்க. ஏமா டீ கடையை பார்த்தா நிப்பாட்டுமா அப்படின்னு பக்கத்துல இருக்க முன்னாடி வர்ற பஞ்சவர்ணம் சொல்றது, இவங்களுக்கு டீ கடையை பார்த்தா இந்த குரூப்புக்கு ஒரு வேலையும் ஓடாது, டீயை குடிச்சாதான் அடுத்த வேலையை ஆரம்பிக்கும். அதனால டீ கடையில உட்கார வச்சுட்டு டீயை வாங்கி கொடுத்து குடிக்கிறாங்க. கப்பு டீ இவங்களுக்கு ஒத்து வரல, என்னையா கப்புல டீ கொடுத்தா ரெண்டு மடங்கு தான் பத்துது, ஏதாவது ஒரு பெரிய கப்பா கொடுக்கறது இல்லையா அப்படின்னு அந்த அம்மா புலம்பிட்டு காசு கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த ஆவாரம்பட்டியா பைய தொலாவுறான். என்னடி தொலாவுற அப்படின்னா, ஏமா ஒரு சர்வ் பேப்பர்ல பணத்தை வச்சிருந்தேன் காணாமா அப்படிங்கிறான். அந்த கட்டப்பையில என்ன என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த துணியை உருவி உதறி எல்லாம் பாக்குறாங்க. இல்ல ஏமா நான் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கப்ப ஒரு ஆள் என்னை குறுகுறுன்னு பார்த்தாரு, அவர் தான் எடுத்திருப்பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வேறு சொல்றேன், அப்படிலாம் யாரும் எடுக்கலாமா, நான் பக்கத்துல தான் இருந்தேன், அப்படிலாம் இல்ல, நீ பயப்பட வேணா நல்லா தேடி பாரு அப்படின்னு நல்லா தேடி பாக்குறாங்க. நல்லா தொல்லாவியாச்சு தொடச்சாச்சு, ஒண்ணுமே இல்ல. சரி இங்க வா, உன் சட்டையில சூட்டி வச்சிருக்கல அந்த சட்டையை கொடு அப்படின்னு சொல்லி உதறாங்க. பொத்துன்னு அந்த பணம் விழுது. ஏண்டி எல்லா நேரமும் நீ கூறு வந்த காலத்துல இருந்தே கூறுகிட்டு தான் இருப்பியா, உனக்கு இதே பொழப்பா போச்சு அப்படின்னு அந்த சிவகாமி அம்மா திட்டிட்டு நடைய கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து போறாங்க. போக்கு போக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்த அம்மா வந்து வேக வேகமா நடைய கட்டுறாங்க. இப்ப இந்த சிவகாமி அம்மா பத்தி அந்த அம்மா ஒரு கதை சொல்றாங்க, அதுதான் முக்கியமான கதை. இந்த அம்மா இருக்காளப்பா, அவ அப்பப்ப வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வருவா. ஒரு நகையை வந்து கொடுத்துட்டு அந்த பெரிய பொண்ணுகிட்ட அடகு வச்சுட்டு போவா. என்னடி இங்க வந்துட்டு போற, என்னடி அப்படின்னா அதை திருப்ப முடியல, என்னடா ஒரு பிரச்சனை, ஏமா திருப்பலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, எங்கேம்மா வந்ததுல வாய்க்கு வதிக்கு வயிற்றுக்கும் உழைக்கிறது சாப்பாடுக்கே சரியா போயிருது, நகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இவர்கிட்ட வச்சது மோகி போச்சுமா அப்படின்னு புலம்பிட்டு போறான். சரி மிச்சம் மீதி இருந்த நகையவாது காப்பாத்திக்கலாம் அப்படி கூறுகட்டவளே அப்படின்னா அவ சொன்னாயா ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா பண்ண அப்படின்னு வேலு கேட்கிறான். கொஞ்சம் மிச்சம் மீதி ஒரு ஏழு எட்டு நகை இருந்துச்சியா, அது ஆக தேவைக்கு ஆகும்னு சொல்லி ஒரு துணியில முடிஞ்சு என் சின்ன மாமியார் வீட்டுல தானே நான் வந்து குடியிருந்தேன். அதனால அந்த சாமி படத்துக்கு பின்னாடி வச்சிருந்தேன். அது பத்திரமா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் எதையோ தேட போய் அதை தேட பாக்குறேன், அந்த பொட்டலத்தையே காணோம். நானும் அங்க தேடுறேன் இங்க தேடுறேன், என் சின்ன மாமியா எல்லாத்தையும் விசாரிக்கிறேன், ஒண்ணுமே குடிபடல. ஓட ஒப்பாரி வச்சுட்டு அழுனேன், எனக்கு ஒண்ணுமே புரியப்படல. மூணு நாள் அழுகிறேன். என் புருஷன் எனக்கு வந்து பார்த்துட்டு அடியோ அடின்னு அடிக்கிறாரு, நகை போச்சே நகை போச்சேன்னு ஒப்பாரி வைக்கிறேன். அந்த மூணாவது நாள் ராத்திரி என்னோட சின்ன மாமியார் பையன் வந்து மருந்து குடிச்சிட்டான். பதறி அடிச்சுக்கிட்டு அவனை ஆஸ்பத்திரிக்கு டவுன் டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு வர்றான். அந்த டாக்டர் சோப்பு நிறைய கரைச்சு வாயில ஊத்தி அப்படி இப்படி ஏதோ ஒண்ணு பண்ணி அவரை காப்பாத்திட்டாரு. என்ன யார் இப்படி பண்ணிவிட்ட படுவாளி அப்படின்னு சொல்லி அந்த பயலை கேட்கிறப்ப என்னட்ட வந்து கெஞ்சினான், அழுதுகிட்டே சொல்றான், அந்த நகையை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னான். என்னடா சொல்ற அப்படின்னா, ஒரு தேவை இருந்துச்சு, அந்த நகையை எடுத்துட்டு போய் நம்ம ஊர்ல தவிட்டு மில்ல அவன் வேலை பார்த்தான். நம்ம ஊர்ல தவிட்டு மில்லு முதலாளி இருக்கார்ல, அவர்கிட்ட கொடுத்துட்டு பணமா கொடுங்கயான்னு கேட்டேன். ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் பணம் வந்துடும்னு சொல்லி சொன்னாரு. இங்க நடந்த மூணு நாள் அல்லவர பல்லவரத்துல நான் உடனே ஐயா என் பணம் நகையை கொடுத்துருங்க, வீட்டுல பெரிய பிரச்சனையா இருக்குன்னு கேட்கிறேன். நீ எப்படா நகையை கொடுத்த, நான் எப்படா உன்கிட்ட வாங்கினேன்னு சொல்றாரு. நான் தாள் நான் தலையில அடிச்சுக்கிட்டு, ஐயா எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரையா, நீங்க தயவுசெய்து கொடுங்கய்யா, நான் கொடுத்தேன், நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்றேன். அவர் அதை ஒத்துக்கவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல காலில் விழுந்து கெஞ்சினேன். ஆனா அவர் ஆளுகளை விட்டு என்னை அடிச்சு விரட்டிட்டாரு. எனக்கு எங்க போறதுன்னு தெரியல, உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதனால பூச்சி மருந்தை வாங்கி குடிச்சிட்டவா அப்படின்னு சொல்லி அழுகுறான். சரியா உடுயா, நகை இருக்கிறதா தெரிஞ்சு போச்சு இல்ல, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பாக்குறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லாம காலையில விடிஞ்சா சரியாயிடும், நீ வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னே புருஷனை முன்னாடியே வீட்டுக்கு வர்றாங்க. அப்பா நகை கிடைச்சிருச்சு. நாளைக்கு காலையில விடிஞ்சோடனே அந்த பையனை கூட்டிட்டு போய் அந்த மில்லு முதலாளிட்ட கேட்டு நகை எப்படியாவது வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி என் புருஷன் புலம்பிக்கிட்டே தூங்கினாரு. கோழி கூப்பிட என் சின்ன மாமியா ஐயோ ஐயோன்னு கதறி அடிச்சுட்டு ஓடி வந்தா. என்னாச்சோ ஏதாச்சுன்னு சொல்லி நாங்க பதறி அடிச்சுட்டு வெளியில வந்து நிக்கிறோம். என் பிள்ளைய செத்து போயிட்டானே செத்து போயிட்டான்றா, என்னமாச்சு நைட்டு தானே நல்லா இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே பொணமா தூக்கிட்டு வர்றாங்க அந்த பையன். என்னமா ஆச்சு அப்படின்னா, நைட்டு நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த மில்லு முதலாளி ஆஸ்பத்திரிக்கு வந்தாரு, எங்களை பார்த்தாரு, என்ன ஒரு நூறு ரூபாய் பணத்தை கொடுத்து வச்சுக்க பாத்துக்கன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா போறப்ப டாக்டர் பார்த்துட்டு போனாரு. அந்த டாக்டர் செக்அப் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என் வாயில் நுர நுரையா வந்துச்சு. என்ன ஏதுன்னு நர்ஸுகெல்லாம் வந்து பதறி அடிச்சு பார்த்தா வலிப்பு வந்துச்சு, அப்படியே விரைச்சு போய் செத்து போயிட்டா என் புள்ள அப்படின்னு சொல்லி வந்து அழுகுறா. என்ன பண்றது, இப்ப நகையும் போச்சு பணமும் போச்சு, என் சின்ன மாமியா பையனும் போயிட்டான், ஐயோ இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி உடனே அந்த மில்லு முதலாளிகிட்ட போயிட்டு, ஐயா எப்படியாவது என் நகை, என் பையனும் செத்து போயிட்டான், ஆனா என் நகை வந்து உங்ககிட்ட தான் இருக்கு, எப்படியாவது நகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறோம், கதறோம். ஆனா அந்த முதலாளிக்கு கிஞ்சித்து இறக்கப்படல. அவர் வந்து நீங்க யார், உன் பையன் என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து அவன் தான் வாங்கியிருக்கானே ஒழிஞ்சு அவன் என்கிட்ட எதையும் கொடுக்கலன்னு சொல்லி கல் கல்லா நின்னுட்டாரு. நாங்க கத்துனோம், கதறணும், கெஞ்சினோம், ஒண்ணும் நடல. நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம உடனே நாட்டாம வீட்டுக்கு கூப்பிடணும். ஐயா நாட்டாம ஐயா, எங்களுக்கு நீதாயா கதி அப்படின்னு சொல்லி சொல்றப்ப நாட்டாம வந்தாரு. அவர் அந்த உச்சி குடுமையை முடிஞ்சுக்கிட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சாரு. விசாரிச்சுட்டு அந்த பையன் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லி ஒத்த வார்த்தை சொன்னாரு பாருங்க. எங்களுக்கு ஓட அழகு வந்துச்சு. அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நாங்க சார் நன்றியா அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப மகனை கூப்பிட்டு போய் அந்த முதலாளியை கூப்பிட்டு வரா அவனை அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அந்த மில்லு முதலாளி வர்றாரு. ஆனா அவன் ஒரு வார்த்தை கூட அவன் சம்மதிக்கல. இந்த நகையை நான் வாங்கவே இல்லை, அந்த பையன் செத்ததுக்கு நான் காரணம் இல்லைன்னு நிக்கிறான். டேய் பாவம் பொல்லாதடா, வேணாண்டா அப்படின்னு சொல்லி எவ்வளவா திட்டுறாரு, அட்வைஸ் பண்றாரு, கெஞ்சி பாக்குறாரு. ஆனா அவன் கெஞ்சிட்டு எதையுமே பண்ண முடியல. அதனால கடைசியா என்ன பண்றான், சரி எப்பா இங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு, அவன் சைடு தான் தப்பு இருக்குன்னு தெரியுது, ஆனா உங்க சைடு சாட்சி இல்ல, ஆதாரம் எதுவும் இல்லப்பா, இப்ப என்ன பண்றது, சாமி மேல பாரத்தை போட்டு நீங்க கிளம்புங்க, பொழைக்க வந்த இடத்துல இப்படி எல்லாத்தையும் இழந்து நிக்கிறீங்க, அந்த பகவான் பாத்துக்குவா போங்கப்பா அப்படின்னு சொன்னா, ஐயோ என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு என் ரெண்டு பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு மந்தையில உட்கார்ந்து அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா ஓன்னு அழுத தலைவிரி கோலமா அழுகுற அழுகுற அழுதுகிட்டே இருக்கோம். எங்க சத்தம் அவரை தூங்க விடல போல இருக்கு. விடிய கால நாலரை மணிக்கு அவர் எந்திரிச்சு வந்துட்டாரு. டேய் இங்க வாடா முத்தா அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலாளியை கூப்பிட்டு போய் தப்படிக்கிறவனை கூப்பிட்டு வரான்றாரு. தப்படிக்கிறவன் வர்றான். வந்தா ஊரெல்லாம் போய் தப்படிச்சு எல்லாத்தையும் வர சொல்லு அப்படின்னு எல்லாரும் தப்படிச்சு வர்றாங்க. ஊர் மக்கள் எல்லாம் ஊர்ல ஊருக்கு முன்னாடி இருக்கிறாங்க. இவர் முன்னாடி நடக்கிறாரு, தப்படிக்கிறவங்க பின்னாடி, அந்த குடும்பம் என் குடும்பம் வந்து அதுக்கு பின்னாடி, ஊர் மக்கள் எல்லாம் லாஸ்டா வர்றாங்க. அப்படியே நடக்கிறோம் நடக்கிறோம், ஊருக்கு மேற்க நடக்கிறோம். மலைக்கு வடக்கால ஒரு இடத்த காட்டி, இது என் சொத்து, இந்த சொத்தை நீ வச்சுக்க, அனுபவிச்சுக்க, இங்க குடிசை கட்டி இதுல வெள்ளாம பண்ணி பொழைச்சிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடைய கட்டினாரு. அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டோம். அந்த புண்ணியமா உசுரோட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு வருஷம் அஞ்சு மூட்டை நெல்லு சோவை கம்பு ஏதாவது ஒண்ணு கொடுத்து காப்பாத்தினார் சாமி அப்படின்னு சொல்லி வந்து சொல்றான், தன்னோட கதையை சொல்றான். சரி இப்ப அந்த மில்லு முதலாளி என்னன்னா அப்படின்னு சொல்லி இவன் கேட்கிறான், வேலு கேட்கிறான். புடிச்சிட்டு அவர் தாக அடங்க தண்ணியை குடிக்கிறான்.
அவரோட ஒரே பையன். அந்த பையன் கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி லாரியில அடிபட்டு போயிட்டான். அவனை ஆஸ்பத்திரியில வச்சு எப்போ எவ்வளவோ கவனிச்சு பார்த்தாரு, சொத்தை அடிச்சு பார்த்தாரு. ஆனா பேச்சு மூச்சு இல்லாம ரெண்டு மூணு மாசம் இருந்துட்டு அந்த பையன் செத்து போயிட்டான். அதை பார்த்து அதிர்ச்சியில அவங்க அம்மாவும் ஒரு மாசத்துல செத்து போச்சு. கொஞ்ச நாள் இருந்தவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவரோட உடம்பே சரியில்லாம போச்சு. கொஞ்சம் திடீர்னு கையும் காலும் விளங்காம படுத்த படுக்கையா இருந்தாரு. அவர் செஞ்ச பாவம், அவர் யாருக்கு என்ன துரோகம் பண்ணாரோ எல்லாம் சேர்ந்து படுத்த படுக்கையா இருந்தாரு. யாருமே பார்க்க நாதி இல்ல. ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல புழு கொடுத்து செத்தாரியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லுவாங்க. ஏன் நீ ஆஹ் நீ வந்து ஆவரப்பட்டியா, நீ வந்து அந்த இளவுக்கு வந்தியா, நான் உன்னை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த சிவகாமி அம்மா கேக்குது. என்னம்மா அப்படி கேக்குற, வராம இருப்பனா, வந்தேன், வந்து நடு வீட்டுல அந்த ஆளை பார்த்துட்டு பொய்யாரமா உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துக்கிட்டு ஆசை தீர பார்த்து நான் வந்து அழுது அழுது என்னோட பாரத்தை எல்லாம் நீக்கிட்டு அப்படி என் மனமுளிர வெளில போனமா தூக்குனதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி அவ வந்து சொல்றா. அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து அதை கேட்டோன்னே அந்த வேலுக்கு வந்து மனசே ஒரு மாதிரி பாரம் ஆயிடுது. சரி, உன் பேரு நம்ம ஆவாரம்பட்டியாவா, எல்லாரும் ஆவாரம்பட்டியா ஆவாரம்பட்டியாங்கிறாங்களே அப்படின்னு. இல்ல கண்ணு, என்னை வந்து சிலோன்ல நான் பிறந்தேன் இல்லையா, அங்க இருந்து நான் வந்தப்ப ராமேஸ்வரத்துல ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை கிழக்கு ஆவாரம்பட்டின்னு ஒரு ஊர்ல வந்தாங்க. அந்த ஆவாரம்பட்டியில இருந்து நான் இங்க சின்ன மாமியாருக்கு பொழைக்க வந்ததுனால ஆவாரம்பட்டியா ஆவாரம்பட்டியான்னு கேட்டாங்க. சொல்றாங்க அப்படின்னு உடனே சிவகாமி அம்மா சொல்றாங்க, ஏண்டி அப்போ உன் பேர் ஆவாரம்பட்டியா இல்லையா, அப்போ உன் பேரு தான் என்ன அப்படின்னு. என்னைய ஊர்ல எல்லாரும் அழவி அழவின்னு கூப்பிடுவாங்க. ஆனா என்னோட உண்மையான என்ன பேர் என்ன தெரியுமா, அழகி அப்படின்னு முத்துப்பல் தெரிய சிரிக்கிறா. இவனுக்கு உடனே பக்குன்னு ஆயிடுது. நடந்து வந்தவன் வேலு அப்படியே நின்னுறான். அவளோட ஒல்லியான தேகம், ஒரு குடுந்த கண்கள், அந்த தெத்து பல்லு, அவளோட ஆஹ் நடுவர்கள் எடுத்த சுருட்ட வெளில நரைச்ச முடி, அதெல்லாம் பார்த்துட்டு இவ அந்த சூழ்நிலையில எந்த பிரச்சனையும் இல்லை, நான் எப்படிலாம் இருந்திருப்பா, இவ உண்மையாலுமே ஒரு அழகிதான் அப்படின்னு சொல்லி அந்த பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சோன்னா அவ வேக வேகமா நடைய கட்டுறா. அதை கேட்டு மனசு கனமாயி இந்த வேலு அப்படியே கனத்து போய் நிற்கிறான். அவன் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டியது அப்படின்னு இந்த அழகி கதை. இப்படி இது போன்ற ஏழு கதைகள். இந்த கதைகளின் மூலம் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை, நாங்கள் பார்த்த மனிதர்களின் பாடுகளை அழகாக எழுதியிருக்கும் நிலாமகனுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.